வளம் அருளும் ஆண்டவர். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆதியாகமம் பதினேழு ஆறு. மானுடம் படைக்கப்பட்ட போதே குடும்ப அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பில் கடவுளின் செயல்பாடு நிறைந்திருப்பதை திருமறை வழியாக நாம் அறிகின்றோம். அவரே எல்லா வளங்களையும் அருளுகின்றார். கடவுள் ஆபிரகாமை அழைத்து அநேக ஜாதிகளை உருவாக்கி அவர்கள் மூலமாய் உலகின் சந்ததிகள் அனைத்தும் வளம் பெறும்படி உடன்படிக்கை செய்கின்றார். சம அந்தஸ்தில் இருக்கும் ஒருவர் ஒருவருக்கொருவர் சம அளவில் விட்டு கொடுத்து உடன்படிக்கை ஏற்படுத்துபவர். கடவுள் தான் படைத்த மனிதனோடு உடன்படிக்கை செய்தார். இது கடவுள் மானிடரிடமும் கொண்டுள்ள மிக பெரும் அன்பின் வெளிப்பாடாகும். ஆபிரகாமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயது, பிள்ளை இல்லை. கடவுள் ஆபிரகாமுக்கு தோன்றி உடன்படிக்கையை புதுப்பிக்கின்றார். எனக்கு பணிந்து நட, மாசற்றவனாயிரு, மிக பெரும் அளவில் உன்னை பலுகச் செய்வேன், உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன், உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர், கானானை உரிமை சொத்தாக வழங்குவேன், உன் கடவுளாயிருப்பேன் என்பதே ஆபிரகாமுடன் கடவுளின் உடன்படிக்கை. ஆதியாகமம் பதினேழு ஒன்று ஏழு எட்டு. இந்த உடன்படிக்கை நிறைவேற வாழ்வில் வளம் பெற வேண்டுமானால் அவன் மாசற்றவனாய் இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன் பணிவுடன் நடக்க வேண்டும். ஆபிரகாம் இந்த உடன்படிக்கையில் மிகுந்த உறுதி உள்ளவராயிருந்தார். காலம் மிக நீண்டு கடந்த போதும் பொறுமையோடும் இறைப்பற்றோடும் இருந்தார். அதுவே கடவுளின் பார்வையில் ஏற்புடையதாய் அமைந்தது. குற்ற செயல்கள் பெருகி வரும் சமூகத்தில் வாழ்கின்றோம். மனசருக்கு உடைய மனிதர்களால் குற்றங்கள் பெருகி வருகின்றது. கடவுள் விரும்பும் நல்ல பண்புகளை வெளிப்படுத்த தவறுகின்றோம். கடவுள் தம் மக்களுக்கு வளமான வாழ்வை நிபந்தனைகளோடு வழங்குகின்றார். கடவுள் விரும்பும் நற்பண்புகளை நமது வாழ்வாக்குவோம். ஆண்டவரால் வளம் பெறுவோம். ஜெபம். வளம் அருளும் வல்லவரே, உடன்படிக்கையில் உண்மையுள்ளோராய் நாங்கள் செயல்பட்டு உமது நன்மைகளை பெற்றிட அருள் செய்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.